செம தமாஷு, செம joly, சிரிப்பு தாங்க முடியலங்க. செந்தில் கவுண்டமணி comedy விட, வைகை புயல் vadivelu comedy விட, vivek comedy விட, பரோட்டா soori comedy விட, இப்போ லேட்டஸ்டா yougibabu comedy விட செம comedy. அப்பனுக்கும் புள்ளிக்கும் பக்கத்துல பக்கத்துல உக்காந்து சண்டை நடந்துச்சு பாரு. என்ன சொல்றது, இவரு மைக்கை எடுத்துன்னு முகுந்தன் அன்புமணி மைக்கை எடுத்துன்னு அவன் கட்சிக்கு வந்து 4 மாசம் கூட ஆகல, அவன் இளைஞர் அணி தலைவரா. உடனே திரு Ramadoss அவர்கள் மைக்கை எடுத்துன்னு இந்த கட்சியில நான் என்ன சொல்றேனோ அதுதான், முகுந்தன் தான் இளைஞர் அணி தலைவர்னு சொல்றாரு. முகுந்தன் தான் இளைஞர் அணி தலைவர். எல்லாம் கை தட்டுங்கயா, எல்லாம் கை தட்டுங்க. பேரனுக்கு தாத்தா கை தட்ட சொல்றாரு. எங்க வீட்டுல தளபதிக்கு கை தட்டுங்கன்னு தலைவர் கலைஞர் சொல்லல. மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு கை தட்டுங்கன்னு தலைவர் தளபதி சொல்லல. ஆட்டோமேட்டிக்கா அவங்களே தட்டினாங்க, அவங்களே ஆரவாரம் பண்ணாங்க. கை தட்டுங்கயா, கை தட்டுங்க, கை தட்டுங்கன்னு கெஞ்சுறாரு. பேச்சாடா பேசுறீங்க. ஐயா திரு டாக்டர் Ramadoss அவர் மகனும் பேச்சாடா பேசுனீங்க. ரிவீட்டு திருப்பி அடிச்சாங்க பாத்தியா அன்புமணி, உனக்கு எதிரியே உங்க அப்பந்தான். நண்பர்களே வணக்கம், gudiyathamkumaran பேசுகிறேன். நம்ம tamilnadu ல பல சமாச்சாரம் நடந்துக்குது. நான் இருந்ததுன்னா எனக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி, லட்டு தின்ன ஆசையா கண்ணா, லட்டு தின்ன ஆசையான்ற மாதிரி பல சமாச்சாரங்கள். இதுல முக்கியமான சமாச்சாரம் முதல்ல நான் பேசுறது என்னன்னு கேட்டா, அப்பனுக்கும் புள்ளிக்கும் நடந்த சண்டை. பாமக பொதுக்குழுவில் அப்பனுக்கும் புள்ளிக்கும் நடந்த சண்டை. இன்னொன்னு சொல்லிடுறேன், அது பாமக அவங்க உட்கட்சி பிரச்சனை நம்ம பேசக்கூடாது. We should not poke our nose in PMK inter politics matter. அவங்களுடைய கட்சி விஷயத்தை நம்ம மூக்க நுழையக்கூடாது. அந்த பொதுக்குழு நடந்த பத்தி நம்ம பேசக்கூடாது முறைப்படி பார்த்தா. ஆனா இவங்கள பேசலாம். ஏன்னு கேட்டா நம்ம கட்சியை பத்தி பேசுற வேலை தான் அன்புமணி Ramadossக்கு. நம்ம தலைவர் கலைஞர் தளபதி குடும்பத்தை பத்தி பேசுறதுதான் அன்புமணி Ramadossக்கு. வாரிசு வாரிசு வாரிசு, துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு பேசுறது. ஒரு நம்ம கட்சி விவகாரத்தை பத்தி மட்டும் தான் பேசுறது. உங்க கட்சியில வந்து குடும்ப அரசியல் இருக்குது, குடும்ப அரசியல் இருக்குதுன்னு கட்சியை பத்தியே பேசுறது. நீ அரசியல் பேசிட்டு போ, என்ன சொல்றது, நீ அரசியல் பேசிட்டு போ, உங்க பதில் சொல்லிட்டு போறோம். இப்போ உனக்கே ரிவிட்டு பாத்தியா, நீ எங்க கட்சியை பத்தி எங்க குடும்பத்தை பத்தி தளபதி குடும்பத்தை பத்தி எல்லாம் நீ பேசுன இல்ல, என்ன சொல்றது? இப்போ for every action there is an equal and opposite reaction அடிக்கடி சொல்லுவேன். அடிச்சு பாரு உனக்கே. இப்போ செம தமாஷு, செம joly. பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன். ஏன்னா டிவி பார்க்க முடியல, கார்ல சுத்தி இருந்ததுனால யூடியூப்ல தான் பார்த்தேன். ஒரு இடத்துல டவர் கிடைக்கல, அது லைவா போச்சு. காரை நித்த சொல்லி மைசூர் தாண்டி காரை நிறுத்த சொல்லி, இன்னும் டவர் இங்கே தான் கிடைக்குது, காரை நிறுத்துப்பான்னு சொல்லி லைவா பார்த்தேன். சிரிப்பு தாங்க முடியலைங்க. செந்தில் கவுண்டமணி comedy விட, வைகை புயல் vadivelu comedy விட, vivek comedy விட, பரோட்டா soori comedy விட, இப்போ லேட்டஸ்டா yougibabu comedy விட செம comedy. அப்பனுக்கும் புள்ளிக்கும் பக்கத்துல பக்கத்துல உக்காந்து சண்டை நடந்துச்சு பாரு. என்ன சொல்றது, இவரு மைக்கை எடுத்துன்னு முகுந்தன், அது அவர் பேரன் தான், திரு ramadoss அவர்களுடைய பேரன் முகுந்தன், இளைஞர் சங்க செயலாளர். அது இளைஞரணி செயலாளர், இளைஞர் தலைவரா? ஆமா, திரு anbumaniramadoss இருந்த பொறுப்பு இளைஞர். அவர் இளைஞரணி சொல்ல, இளைஞர் சங்கம்ன்றார். இளைஞரணி டைப் பண்ணி கொடுத்தவங்க டைப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இளைஞர் சங்க தலைவராக முகுந்தனை நியமிக்கிறேன், என அவர் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் பேசுறார். உடனே பேசிட்டு நன்றி சொல்லுங்கன்ட்டார். திரு gkmani நன்றி சொல்றதுக்கு மைக் எடுத்துட்டார். அப்படி உடனே அன்புமணி மைக் எடுத்து, நல்லா பார்த்துருப்பீங்களே, அதுதான் இப்போ ட்ரெண்டா இன்னும் ஓடினே இருக்குது. அன்புமணி மைக் எடுத்துன்னு அவன் கட்சிக்கு வந்து 4 மாசம் கூட ஆகல, அவன் இளைஞர் அணி தலைவரா, இதெல்லாம் எப்படி அண்ணா? உடனே திரு ramadoss அவர்கள் மைக் எடுத்துன்னு, இந்த கட்சியில நான் என்ன சொல்றேனோ அதுதான், முகுந்தன் தான் இளைஞர் அணி தலைவர்னு சொல்றார். அவர் அறிவிக்கும் போது யாரும் கை தட்டல. ஏன்னா அன்புமணி அதை கண்டனம் தெரிவிச்சிட்டாரு. முகுந்தன் தான் இளைஞர் அணி தலைவர், எல்லாம் கை தட்டுங்கயா, எல்லாம் கை தட்டுங்க. பேரனுக்கு தாத்தா கை தட்ட சொல்றாரு. எங்க வீட்டுல தளபதிக்கு கை தட்டுங்கன்னு தலைவர் கலைஞர் சொல்லல, மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு கை தட்டுங்கன்னு தலைவர் தளபதி சொல்லல. ஆட்டோமேட்டிக்கா அவங்களே தட்டினாங்க, அவங்களே ஆரவாரம் பண்ணாங்க. என்ன சொல்றது, இவரு கை தட்டுங்கயா, இவரே சொல்றார் முகுந்தன் தான் இளைஞர் சங்க தலைவர், கை தட்டுங்கயா, கை தட்டுங்க, கை தட்டுங்கன்னு கெஞ்சுறாரு. அப்புறம் நல்லா கை தட்டுறாங்க. அப்புறம் அன்புமணி அதை மறுக்கிறார், அது எப்படி போட முடியும், அது எப்படி முடியாதுன்னு அன்புமணி சொன்னோடனே அதுக்கு நான் சொல்றதுதான், திரு டாக்டர் ramadoss என்ன சொல்ற, அப்படி நான் சொல்றதுதான், இந்த கட்சிக்கு தலைவர் நான், இந்த கட்சியை வளர்க்கறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்றது எனக்கு தான் தெரியும், நான் சொல்றதுதான், நான் சொல்றது கேட்கறது கேட்கிற மாதிரி இருந்தா கேளுங்க, இல்ல யாரா இருந்தாலும் இந்த கட்சி விட்டு வெளியே போயினே, யாருனாகட்டும். உடனே அன்புமணி அது எப்படி, அதெல்லாம் முடியாது, அது எப்படின்னா அப்பனா நீ போ, அப்பனா போ, நீ போ. உடனே அன்புமணி சரி சரி. திரு அன்புமணி கண்டனம் தெரிவிக்கிறார். திரு ஊர் சொல்றார் திரு டாக்டர் ramadoss, யாரா இருந்தாலும் அவன் புள்ளிய பார்த்து சொல்றாரு, யாரா இருந்தாலும் இந்த கட்சி விட்டு வெளியே போயினே, நீ வந்து ஏத்துக்க மாட்டியா, அப்படியா, உடனே அவரு பாத்துக்கலாம். இவர் அப்ப உடனே என்ன பண்றாரு, நான் தனியா கம்பெனி ஆரம்பிக்கிறேன், இந்த பங்க் கடை எனக்கு வேணாம், நான் தனியா கடை போட்டுக்கிறேன், panaiyurல கட்சி ஆபீஸ் திறந்துக்கிறேன்னு பேசினே இருக்கிறார் anbumaniramadoss. panaiyurல கட்சி ஆபீஸ் நான் வந்து திறந்துக்கிறேன், panaiyurல கட்சி ஆபீஸ் திறந்துக்கிறேன்னு பேசினது. அப்படி குறுக்கு போய் திரு டாக்டர் ramadoss அவர்கள், மீண்டும் சொல்லுகிறேன், மீண்டும் சொல்லுகிறேன், இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன், முகுந்தனை கூப்பிடு, முகுந்தனை கூப்பிடு, மேடைக்கு முகுந்தனை கூப்பிடுன்னு, முகுந்தனை கூப்பிடு, மேடைக்கு முகுந்தனை கூப்பிடு, முகுந்தனை கூப்பிடு, முகுந்தனை கூப்பிடுன்றார் திரு டாக்டர் ramadoss. உன்னை பக்கத்துக்கு ஐயா அவர் போயிட்டாருங்க ஐயா, போயிட்டாரா, சரி ரைட். திரும்ப சொல்லுகிறேன், முகுந்தன் தான் இளைஞரணி செயலாளர், முகுந்தன் தான் இளைஞரணி செயலாளர். ஏத்துக்கிறவன் கட்சி ஏறு, இல்லைன்னா போயினே. அன்புமணியை பார்த்து இஷ்டப்பட்டா இரு, போயினே, யாரா இருந்தாலும் போ, நீ அன்புமணியை பார்த்து போ, அப்ப கட்சி விட்டு நீ போ, கட்சிக்கு நீ வேணா போ, இந்த கட்சி நான் வளர்த்தேன், இந்த கட்சி எந்து. உன்னை இவரு தெரியும், panaiyurல நான் கட்சி ஆபீஸ் தந்துக்கிறேன், இதுதான் போன் நம்பரு, என்னமே இனி யாருன்னா வந்தா அங்க வந்து பாருங்க வந்துட்டார். ஆச்சா, தனி கொடுத்தன போயிட்ட மாதிரி கேள்விப்பட்டேன். பேச்சாடா பேசுறீங்க ஐயா திரு டாக்டர் ramadoss அவர்களும் அவர் மகனும் பேச்சாடா பேசுனீங்க. ரிவிட்டு திருப்பி அடிச்சாங்க பாத்தியா அன்புமணி, உனக்கு எதிரியே உங்க அப்பந்தான். எல்லாரும் சொன்னாங்க என்கிட்ட, போன் வருது, எங்கண்ணா இருக்கீங்க, லைவ் போடுங்க. இல்லப்பா நான் கர்நாடகாவில் போயிட்டு இருக்கேன், லைவ் போட்டா கட் ஆயிடும், எனக்கு வேலை இருக்குது, ஊருக்கு வந்து கச்சேரி வச்சுக்கலாம். எல்லாரும் சொன்னாங்க, இல்ல இல்ல இது வந்து ஒரு நாடகம் ஆடுறாங்க, குடும்ப அரசியலை எதிர்க்கிற மாதிரி அன்புமணி நாடகம் ஆடுறாங்க. நாடகம் இல்லைங்க, அது உண்மை. திரு டாக்டர் ramadoss அவர்கள் பையன் வரட்டும்னு அரசியலுக்கு கொண்டு வந்தார். ஆனா அன்புமணி நடவடிக்கை அவருக்கு எதுவும் பிடிக்கல. ஏன்னா ஒரு திட்டி தான் நான் பேசுவோன்றது இல்லை, நமக்கு தெரியாதாங்க. என்ன சொல்றது, 14 வயசுல மேடை ஏறினேன். பெங்களூர்ல இந்த கூட்டின்னு வந்து ஒசூர்ல பேச வைப்பாங்க. எனக்கு மேடை சர்வீஸ 30 வருஷத்துக்கு மேல மேடை சர்வீஸ் எனக்கு தெரியாது. எனக்கு இருக்கிற சர்வீஸ் கூட anbumaniramadoss கிடையாது. அப்போ ஏன்னா இன்னும் சொல்ல போனா இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் உண்மை சொல்லணும்னா திரு டாக்டர் ramadoss அவர்களுக்கு பிஜேபியோட கூட்டணி போறதுக்கு பிடிக்கல, வேணான்ட்டார். பிஜேபி கூட வேணாம், மக்கள் நம்ம ஓட்டு போட மாட்டான், நம்ம ஏடிஎம் கூட கூட்டணி போடான் தான் சி வி சண்முகத்தை இவங்க பேசுது. அந்த குடிகார புண்டாமா தகரான் இல்ல சி வி சண்முகன், அவங்ககிட்ட பேசி அவன் 500 கோடி குத்துட்டும் கூட்டான், 500 கோடி வாங்கி வச்சுக்கினாங்க. உடனே திரு டாக்டர் ramadoss அன்புமணி இல்ல நம்ம பிஜேபி கிட்ட போனாயா, நைட்டு தான் பேசிக்கிறோம், முடிச்சிட்டோம், நீ என்னடான்னா காலையில வந்து பிஜேபி அண்ணாமலை அந்த குரூப்பு, இனிமே ஆடு அண்ணாமலை கிடையாதுங்க, இனிமே என் ஆடு அண்ணாமலை என்ற பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது, நேம் டிரான்ஸ்பர். ஆடு அண்ணாமலை என்பது காலில் செருப்பு போட மாட்டேன், சாட்டையால் அடித்துக் கொள்வேன் என்று சொன்னதால் சாட்டை செருப்பு அண்ணாமலை. ஓகேவா? ஆடு வந்து இனிமே எடுத்துருவோம். அந்த சாட்டை செருப்பு அண்ணாமலை காலையில கூப்பிட்டுருக்கிறியே, எப்படி அது? ஏடிஎம்கே போனான், கை நீட்டி பணம் வாங்கிட்டேன், நம்ம வாங்கின பணத்தை எப்ப திருப்பி கொடுத்துருவோம், பொட்டி வாங்கிறதுக்கே நம்ம ஸ்பெஷலிஸ்ட், இதை உள்ள வச்சுக்கோ. பிஜேபி போட்டு தான் அப்பனும் புள்ளிக்கு சண்டை நடக்குது. ramadoss உண்மையிலே சொல்ல போனா திரு டாக்டர் ramadoss அவர்களுக்கு பிஜேபி போறது கூட்டணி பிடிக்கல. ஆனா அன்புமணி அவன் கட்சிக்காரெல்லாம் சொல்றாங்க, கிரவங்கெல்லாம் சொல்றாங்க, கட்சிக்காரங்கெல்லாம் சீனியர்ஸ் எல்லாம் சொல்றாங்க, அங்க சீரியஸ் எல்லாம் வேணாம், பிஜேபி கூட போனா நம்ம ஓட்டு போட மாட்டாங்க. என்ன அந்த கண்டார ஒலி பரதேசி கேப் மாதிரி முள்ள மாதிரி பிக் பாக்கெட்டு பிளேடு பக்ரி கட்சி, என்ன சொல்றது, அதுக்கு தலைவர் ஒரு பைத்தியக்காரன். அப்போ ஆடு அண்ணாமலை, இப்ப சாட்டை செருப்பு அண்ணாமலை. அவனால அவங்க கூட போய் நம்ம ஓட்டு கேட்க முடியாது, வேணாம் அன்னதுக்கு அதுக்கு அண்ணாமலை அவன் கட்சிக்கார பார்த்து என்ன ஜெயிலுக்கு இது anbumaniramadoss Annamalai கூட வேணாம், பிஜேபி கூட வேணாம் சொன்னோடனே, ஏன்னா டாக்டர் ramadoss வந்துட்டு அவரு ஏடிஎம்கே கூட கூட்டணி போயிடலாம் அவர் சொல்றார், ஏடிஎம்கே நம்ம கூட்டணி போயிடலாம், ஏன்னா அங்க சொல்ற மாதிரி கட்சி எதுவும் இல்லை, என்ன அங்க சொல்ற மாதிரி கட்சி எதுவும் இல்லை, அதனால நம்ம போனா நம்ம சமுதாய ஓட்டு, நம்ம வன்னிய மக்கள் ஓட்டு எல்லாம் சேர்ந்தா ஏதோ நம்ம வீட்டுல ஒரு பொண்ணை நிக்க வைக்கிறோம், நம்ம வீட்டுல என் மருமகளை உன் சம்சாரத்தை திருமதி சௌமியா அன்புமணி அவர்களை தருமபுரியில் நிக்க வைக்கிறோம். நம்ம வீட்டுல நிக்க வச்சு நம்ம தோத்தா அதை விட கேவலம் எதுவும் கிடையாது என்ன, அதனால வேணாம் பிஜேபி வேணாம், அதிமுக போடான்னு கோவப்பட்டு அன்புமணி என்ன ஜெயிலுக்கு போக சொல்றியா, என்ன திகார் ஜெயில கொண்டு போய் வருஷக்கணக்கில் போடுவான், என்ன சொல்றது, எத்தனை வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கும்னு தெரியாது, மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டுல நான் பண்ண ஊழலை இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காத சும்மா இருக்கிறான் பிஜேபி. சிபிசிஐடியில கேஸ் அங்க இருக்குது, கேஸ் போட்டாச்சு, கேஸ் ஃபைல் பண்ணி வச்சிருக்காங்க. நாளைக்கு நான் பிஜேபியோட கூட்டணி போனா என்ன 10 நாள்ல கேஸை போனே அமலாக்கத்துறை, ஐடி, ஐடி அது இதுன்னு அமிச்சு சென்ட்ரல் போலீஸ் வந்து என்னை தூக்கின்னு போய் இந்த ஜெயிலில் போட மாட்டாங்க, டெல்லியில விசாரணை பண்ணி சிபிஐ என்னை எதுவுமே திகார் ஜெயிலில் போட்டு அப்புறம் நான் ஜெயிலில் நான் கழித்துணணும், அதை நீங்க விரும்புறீங்களா? அதனால பிஜேபி மத்தியில மோடி பிரதமராக வரைக்கும் பிஜேபி பிரதமர் வரைக்கும் நான் பிஜேபி எதிர்க்க மாட்டேன், நான் ஜெயிலுக்கு தான் போனோம். நான் உத்தம ராசா மாதிரி பேச்சு நிற்கிறேன் ஊரெல்லாம். இங்க நான் பண்ணிக்கிற பிராடுத்தனம் 420 420 8 பார்ட்டி வேலை, கேப் மாதிரி முள்ள மாதிரி வேலை எனக்கு என்னன்னு தெரியும். அதனால வந்து பிஜேபி தான் கூட்டணி சொன்னோடனே ramadoss புல் வைக்ஸ், அவர் உண்மையில பிஜேபி இல்லை. அதனால அன்புமணியினுடைய எந்த நடவடிக்கையும் திரு டாக்டர் ramadoss பிடிக்கல. கட்சியே முடிச்சுட்டியே நீ, நீ நீ தலைமை தாங்கின பிறகு இந்த கட்சி எவ்வளவு ஜெயிச்சுக்குது, உண்மைதானே அது? உண்மைதானே? 2006 தேர்தலுக்கு பிறகு அவங்க என்ன ஜெயிச்சாங்க சொல்லுங்க? 2006 தேர்தலுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் அந்த தொண்டம்பாவை அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறான்.
அவனால ஒரு கவுன்சிலர் ஆக முடியல, ஒரு சேர்மன் ஆக முடியல, ஒரு வார்டு மெம்பர் ஆக முடியல, ஊராட்சி உறுப்பினர் ஆக முடியல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்படுறான், இன்னைக்கு வரைக்கும் கத்தி தூக்குறான், இன்னைக்கு வரைக்கும் சண்டை பண்றான். அதை என்கிட்ட சண்டை போட்டுக்கிறாங்க. யாருக்காக? நான் திரு டாக்டர் Ramadoss அவர்களையும் அன்புமணியும் பேசுறதுனால சண்டை போடுறாங்க, இன்னைக்கு வரைக்கும் சண்டை போட்டுனே இருக்கிறாங்க. ஸோ இன்னும் பற்றோடு அந்த கட்சிக்காரர் இருக்கிறாங்க. அந்த கட்சிக்காரர் ஒரு இடத்துக்கு நம்ம கொண்டு வர முடியலையே, இனியாவது நான் என்னுடைய கடைசி காலத்திலேயாவது அந்த கட்சிக்காரர் ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும். ஆனா அன்புமணியோட அரசியல் சரியில்லையேன்னு சொல்லி Ramadoss வெத்துட்டார். வெத்து இப்ப சண்டாயி, அப்பனும் பிள்ளைக்கு சண்டாயி panaiyurல தனி கடை போட்டாச்சு. நான் இப்பயும் சொல்றேன், இந்த விவகாரம் நம்ம பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாது, இது அவங்க உட்கட்சி பிரச்சனை. ஆனா அவங்க பேசுனாங்கல்ல, திமுக உட்கட்சி, திமுக உட்கட்சியில எந்த பிரச்சனை கிடையாது. என்னது? எந்த பிரச்சனை கிடையாது. அன்புமணி திணிக்கப்பட்டவர் அரசியலில். திரு anbumaniramadoss அவர்கள் அரசியலிலே திரு டாக்டர் Ramadoss அவர்களால் அரசியலிலே திணிக்கப்பட்டவர். ஆனால் தலைவர் தளபதி உழைப்பால் உயர்ந்தவர், உழைப்பால் உயர்ந்தவர், தொண்டனால் கட்சிக்கு தலைவனாக்கப்பட்டவர், தமிழக மக்களால் தொடர்ந்து வெற்றி, இன்றைக்கு முதலமைச்சர். அதே போல் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin அவர்கள் கழக இளைஞர்களால் எங்களுக்கு அண்ணன் udhayanithistalin தான் வேண்டும் என்று கழக இளைஞர்களால் இளைஞரணி செயலாளராக்கப்பட்டார். ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர் கட்சியினரால் அமைச்சராக்கப்பட்டார், துணை முதலமைச்சராக்கப்பட்டார். எந்த இடத்திலையும் தலைவர் தளபதி மாண்புமிகு அண்ணன் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் udhayanithistalin அவர்களை முன்னிலைப்படுத்தல. சுயம்பா வந்தார் தலைவர் தளபதியும் மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin. இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் தேர்தலில் நின்று ஜெயிக்கிறாங்க. தூத்துக்குடியில மரியாதைக்குரிய அக்கா திருமதி கனிமொழி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்றால் தேர்தலில் நிற்கிறார், வெற்றி பெறுகிறார். மக்களுக்கு திமுக ஓட்டு போட்டானோ தளபதியினுடைய தங்கச்சி கலைஞருடைய பொண்ணு ஓட்டு போடணும்னு அவசியம் இல்லை, விரும்புறான், நல்லா பண்றாங்கன்னு விரும்புறான். அந்த மாதிரிதான் நாளைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin மக்கள் விரும்புறாங்க. இப்படி மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தலைவர் கலைஞருடைய குடும்பத்திற்கு. நீ சொல்ற வாரிசு சொல்றிய, கலைஞருடைய வாரிசுகள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள், கழக தொண்டர்களால் தலைவர்களாக்கப்பட்டவர்கள். அந்த நிலைமை இருக்குதா அன்புமணிக்கு? எவ்வளவு பேர் இதை நான் இப்பயும் சொல்றேங்க, அவங்க உட்கட்சி பிரச்சனை. என்ன அண்ணா கேட்பாங்க, அவ அவங்க உட்கட்சி பிரச்சனை நீ ஏன்பா பேசுற? அவங்க எவ்வளவு பேசுனாங்க. எங்க வீட்டுல 1008 பிரச்சனை, எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு, இன்னைக்கு என்ன உங்களுக்கு முகுந்த யாருன்னா அவங்க பேரன் தான். உங்க வீட்டுல திரு டாக்டர் Ramadoss நிறுவன தலைவர், anbumaniramadoss தலைவர், திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளர். இப்போ அவங்க பேரன் முகுந்தன் இளைஞர் சங்க தலைவர். நான் அறிவிக்கிறேன்னா அறிவிங்க, பாத்துக்கலாம்.
அறிவுங்க, பாத்துக்கலாம். அது எந்த முறையில பேரன் எனக்கு தெரியல. அன்புமணி அது எந்த முறை, பட் அவர் பொண்ணுங்களுக்கு பையனா என்ன தெரியல, பட் அவருடைய சொந்த பேரன். இப்போ கட்சிக்கு இப்ப நீங்க எங்களை பேசுறீங்களே, இப்ப நீங்க அங்க இருக்கிற தொண்டனே ஏத்துக்கல அங்கெல்லாம். ஆனா ஒண்ணு அங்க அன்புமணி ஐயா வேணாம் ஐயா அப்படி பேசாதீங்க ஐயா, ஐயா வேணாம் ஐயா அப்படி பேசாதீங்க ஐயான்றாங்க. அப்போ அந்த கூட்டத்தினுடைய ஆரவாரத்தை பார்க்கும்போது அவங்க முகுந்தனை இளைஞரணி தலைவரா ஏத்துக்க தயாரா இல்லை. டாக்டர் ஐயா சொல்லிட்டாங்கப்பா ஏத்துக்கலான்றனால மனநிலைமையில அவன் இல்ல, இல்ல அந்த தொண்டை இல்ல. அப்போ திரு டாக்டர் ramadoss அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தினர் அரசியலுக்கு வருவது பாமகவின் தொண்டர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா அந்த நிலைமை திமுக நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க ஏத்துக்கிறோம். அன்புமணிக்கு சொல்றேன், எவ்வளவு பேச்சு பேசினேன், எங்க கட்சி அழிஞ்சு போயிடுமா? எங்க கட்சி அழிஞ்சிடுமா? என்னைக்கு அன்புமணி கிட்ட கட்சி போய் அதோட அந்த கட்சி காலி. நான் அந்த கட்சிக்கார குறை சொல்ல, பயந்தனெல்லாம் இல்ல. ஏன்னா எந்த கட்சி இருந்தாலும் உழைக்கிற தொண்டனை மதிக்கணும். என்ன சொல்றது, உழைக்கிற தொண்டனை மதிக்கணும். என்ன பேச்சு பேசுன அன்புமணி, நீ ஒரு முறை தருமபுரி பார்லிமெண்ட்ல தேர்தலில் நின்னு ஜெயிச்சன்னா எப்படி ஜெயிச்சப்பா? மிஸ்டர் anbumaniramadoss அவர்களே, எப்படி ஜெயிச்சீங்க? மக்கள் எப்படி ஓட்டு போட்டாங்க உங்களுக்கு? உங்களை பார்த்து நீங்க நல்லவர் வல்லவர், நீங்க அமைச்சரா இருக்கும்போது நல்லது பண்ணிட்டீங்கன்னு ஓட்டு போட்டாங்களா? அங்க ஒரு பெரிய ஜாதி சண்டை நடக்குது, வன்னியர் மக்களுக்கும் தலித் மக்களுக்கும். ஒரு வன்னியர் பொண்ணும் தலித் பையனும் காதலிக்கிறாங்க, காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாங்க. அங்க போய் அந்த பொண்ணை, வன்னியர் பொண்ணை பிரிச்சு அந்த தலித் பையனை வந்துட்டு இம்சை பண்ணி அந்த பையன் மனம் வெறுத்து, என்னடா நம்ம பொண்டாட்டி பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி காதல் தோல்வி ஏற்பட்டு, ஜாதினாலே என் பொண்டாட்டி என் கூட எல்லாத்தையும் பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாங்களே, அந்த பொண்ணு போக நல்ல பொண்ணு தான், வேற வழியில என்னத்துக்கு ஊர்ல நம்ம மாவட்டத்தை பிரச்சனை குடும்ப பிரச்சனைன்னு அந்த பொண்ணு போயிடுச்சு பாவம். அந்த மேஜர் தான் ரெண்டு பேரும். அந்த தலித் சகோதரன் ரயில்ல போய் தண்டவாளத்துல அடிபட்டு இறந்தாரோ யார் என்ன பண்ணாங்களோ, பட் அந்த தம்பி இறந்துட்டார். இது பிரச்சனை ஆகுது அங்க தலித்களுக்கும் வன்னியர்களுக்கும் இது பெரிய பிரச்சனை ஆகுது. அப்போ இதே திரு டாக்டர் ramadoss அவர்களும் anbumaniramadoss அங்கதானே இருக்கிறேன். செகண்ட் டைம் தாமரைச்செல்வன் எம்பி நிற்கும் போது அங்கதான் இருக்கிறேன் நான். சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் டிஎம்எஸ் அவர் என்னையும் கந்தளி கரிகாலன் தான் கூப்பிடுவார். எங்க எலெக்ஷன் இன்சார்ஜ் பண்ணாலும் பேசுறதுக்கு நான் தானே சுத்துறாங்க. அங்க போய் வன்னிய மக்களே, நம்ம சமுதாய மக்களை வந்துட்டு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த பெண்களை தலித்கள் வந்து மயக்கி காதலிக்கிறாங்க, நம்ம பொண்ணுங்களை கூட்டின்னு போயிடுறாங்க, நம்ம ஜாதி என்ன ஆகுறது, அதனால நம்ம ஜாதியை காப்பாற்றணும்னா நம்மளுக்கு ஜாதி ஒற்றுமை வேணும், ஜாதி ஜாதின்னு பேசி அதுல அன்புமணி அங்க எம்பியா ஜெயிச்சது. அன்புமணி நல்லவர் வல்லவர்னு ஓட்டு போடல. இதெல்லாம் பேசுறதுக்கு காரணம், நீ எந்த அளவுக்கு திமுக குடும்பத்தை திமுக வாரிசு அரசுன்னு சொல்லி எந்த அளவுக்கு எங்களை விமர்சனம் பண்ற. இன்னைக்கு உன் நிலைமை என்ன? உன் கட்சி போச்சு, தனியா கடை போட்ட panaiyurல உன் கட்சி போச்சு. உங்க அப்பா மேல ஒரு கடுமையான கோபத்துல இருக்கிறார். என்ன, அந்த காலத்துல மன்னர்கள் ஆட்சி செய்யும் போது இளவரசன் என்ன பண்ணுவானா, மன்னரை கொண்டு போய் சிறையில் வச்சிருவானா. அப்பா மன்னரா இருப்பாரு, இவன் இளவரசன். அப்பனுக்கு பிறகு இவன் தான் வரப்போறான். இருந்தாலும் இவனுக்கு பொறுக்க முடியல. அப்பனை கொண்டு போய் அந்த இளவரசன் என்ன பண்ணுவான், மன்னரை ஜெயில வச்சுட்டு அவன் அந்த நாட்டுல ஆட்சி பண்ணுவான். ஷாஜகான், அவுரங்கசீப் வரலாறு தெரியல உங்களுக்கு, ஆக்ரா. இப்படி பலதை சொல்லலாம், பலது சொல்லலாம், பலது. குறுநில மன்னர்கள் பாளையத்துக்காரர்கள் அப்படி பண்ணுவாங்களா, அப்பா எத்தனை பேர் சிறையில போட்டு புள்ள ஆட்சிக்கு வந்தோம்னா. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் கலைஞருக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவர் வீட்டிலே இருக்கிறார். கடைசி காலத்தில் கட்சிக்கு தலைவர் ஆயிடுங்க. சரி, முதலமைச்சர் நீங்க ஆயிடுங்க. தலைவர் கலைஞர் இந்த மண்ணுலகில் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும். தலைவர் கலைஞர் இந்த மண்ணுலகில் வாழும் வரை அவர்தான் கட்சியின் தலைவர், அவர்தான் முதலமைச்சர், என்றைக்கும் அவர்தான் நம்பர் 1. நான் அவருக்கு தொண்டனாகத்தான் இருப்பேன். நான் கலைஞரின் மகன் என்று சொல்வதிலும் எனக்கு பெருமை. அதை விட திமுகவின் தொண்டன், கலைஞரின் தொண்டன் சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பெருமை என்று தலைவர் தளபதி சொன்னார். அதைதான் மாண்புமிகு அண்ணன் துணை முதலமைச்சர் நாளைய தமிழக வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் அதுதான் சொல்றார். எனக்கு எங்க தங்க, நான் கலைஞருடைய பேரன், எனக்கு பெருமை. முதலமைச்சர் தளபதியுடைய பையன், அதோடைய பெருமை. இந்த ரெண்டு பெருமையோட பெரிய பெருமை என்னன்னு கேட்டா, நான் திமுக இளைஞரணி செயலாளர், நான் திமுகவின் தொண்டன் என்று சொல்வதிலே பெருமை அப்படின்னு சொல்லிதான் நாங்க பண்ணோம். இன்னைக்கு உங்க அப்பாவையே நீ செல்லாக்கா சாக்க பாக்குற. அதுதான் இருந்தாலும் அந்த மனுஷன் வலிச்சார். அவர் தளபதி பேசுறாரு, அவர் வயசு மீறி பேசினால்தான் அவர் பேசணும். நான் அந்த கட்சியை அவர் சொன்னார், நான் தான் வளர்த்தேன். உண்மைதான். சைக்கிள்ல போய் கட்சியை வளர்த்தார், சைக்கிள்ல போய் கட்சியை வளர்த்தார். அவரும் நிறைய தில்லுமுள்ளெல்லாம் பண்ணார், இருந்தாலும் அந்த கட்சியை அவர் வளர்த்தார். என்ன சொல்றது? ஆனா இன்னைக்கு அன்புமணி, நீ எப்படி வந்த இந்த கட்சியில? கரையான் புற்றுக்குள் கருணாகம் புகுந்த போல் நீ பாமகவில் நீ போர்ல உங்க அப்பாவே தூணு புத்துல விட்டார். ஆனா உங்க அப்பாவே நீ கடிச்சிட்ட, விஷப்பாம்பு மாதிரி உங்க அப்பாவே நீ கடிச்சிட்ட. எனவே இதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு பேர் சண்டை அந்த போய் போட பார்த்துட்டே இருந்தேன். செம தமாஷு, செம joly, சூப்பரோ சூப்பர். அப்பனும் புள்ளியும் சண்டை பார்க்கறதுக்கு எங்கேடா பேசுறீங்க? என்ன சொல்றது? அதனால இப்பயும் சொல்றேன், உங்க கட்சி பிரச்சனை பேசக்கூடாது. எங்களை நீ பேசுறிய, அதனால நான் பேசுறேன். இன்னும் இதை விட நிறைய அடி அன்புமணிக்கு இருக்குது, இன்னும் இதை விட நிறைய அடிக்குது. இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல இவ்வளவு எல்லாம் நடந்துட்டு அந்த மனுஷன் என்ன சொல்றாரு, தோக்கிறதுன்றது ஒரு அனுபவம் அரசியல்ல, அது சகஜம். 2026 கூட்டணி ஆட்சி அமையும், அந்த கூட்டணி ஆட்சியில எங்க கட்சி அங்க போயிரும், திமுக வீட்டுக்கு போக வேண்டியதுதான். மிஸ்டர் அன்புமணி, திமுக இப்ப நீ வீட்டுல இருக்கிற இல்ல, வீடே ரெண்டா வண்டிச்சே உந்த. எங்களை வந்து 2026ல வீட்டுக்கு போக வேண்டியதுதான். நாங்க எந்த கட்சியில போய் கூட்டணி சேர்றோமோ அந்த கட்சி ஆட்சிக்கு வருவோன்ற. ஆம நுழைஞ்ச வீடும் அமீனா நுழைஞ்ச வீடும் ஒண்ணுன்ற மாதிரி அன்புமணி, நீ எந்த கட்சி கூட்டணி போறியோ அந்த கூட்டணி காலி ஆயிடும். எப்படி ஏடிஎம்கே எம்எல்ஏ எலெக்ஷன்ல காலி ஆச்சோ, இந்த எலெக்ஷன்ல பிஜேபி அட்டு பிளாப், நீயும் அட்டு பிளாப் ஆன உங்க கட்சியும். என்ன அந்த மாதிரி 2026ல நீ வீட்டுல இருக்கிறல்ல, நீ இருக்கிற வீடு அந்த ஒரு வீடாவது ஒற்றுமையா இருந்துச்சு, அப்பனும் புள்ளையும் ஒன்னா இருந்தீங்க. இப்ப வீடே ரெண்டாயிடுச்சு, தனி கடை போட்ட. என்ன சொல்றது, நான் தான் ஓனர்னு தனி கடை போட்ட. 2026ல ஒரு தொகுதி ஜெயிச்சு காட்டு, 50 தொகுதி ஜெயிக்குதான். என்ன பக்கத்துல ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா சேர்த்து சொல்றீங்களா? திரு டாக்டர் Ramadoss சொல்றார் 50 தொகுதி ஜெயிக்கணும், அதுக்கு முகுந்தன் தான் முக்கியமான ஆளு. அந்த தம்பி அரசியல் வந்து 4 மாசம் தான் ஆச்சு, அதான் அன்புமணி சொன்ன அப்படி. என்ன 2026ல பாரு, இப்ப ஏதோ 5 பேர் இருக்கிறீங்களா, 5 எம்எல்ஏ இருக்கிறீங்களா? என்ன 2026ல நீ ஒன்னாவது ஜெயிக்கிறியா பாரு, ஒன்னாவது ஜெயிக்கிறியா பாரு. நீ நில்லு எம்எல்ஏ, நீயே ஜெயிக்க மாட்ட. எங்க அண்ணன் udhayanithistalin எங்க நிக்கிறார், அங்க வந்து அன்புமணி நீ நில்லு ஜெயிக்கிறியா பார்க்கலாம். இல்ல நீ அன்புமணி எங்க நிக்கிற, அங்க வந்து அண்ணன் udhayanithistalin நிக்கிறார், நாளைய தமிழக வாலிப கலைஞர் அண்ணன் துணை முதலமைச்சர் udhayanithistalin, பார்க்கலாமா? அதனால பார்த்து நடந்துக்கங்க, பார்த்து நடந்துக்குங்க. எனக்கு வயிற்றுல பால் வாத்த மாதிரி, சில்லுன்னு மோர் குடிச்ச மாதிரி, நல்லா ஒரு 10 ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி என்ன எனக்கு குளிர்ச்சியா இருக்குது. அந்த பொதுக்குழுல அப்பனும் சொல்லி சண்டை போட்டுக்குது, குளிர்ச்சியா இருக்குது. சமாஜ் அடிக்கடி இப்படி சண்டை போடுங்க. ஏன்னா ஒரு சினிமா comedy பார்த்து எங்களுக்கு வெறுத்து போச்சு. நீங்க அப்பனும் புள்ளியும் போற சண்டை பார்க்கும்போது எனக்கு திருப்தியா இருக்குது. எங்களை எதிர்க்கிறவன்லாம் நாசமா போவீங்க. 2026இல் 200க்கும் அதிகமான தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைச்சு எங்க தலைவர் தளபதி முதலமைச்சர், எங்க இளம் தலைவர் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin அவர்கள் துணை முதலமைச்சர், எதிர்காலத்தில் எங்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் வாலிப கலைஞர் அண்ணன் udhayanithistalin அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக வருவார். எனவே நான் அப்பனுக்கும் புள்ளிக்கும் மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் Ramadoss அவர்களுக்கும் திரு anbumaniramadoss அவர்களுக்கும் இன்னும் சண்டை இதுக்கு பத்தல, இன்னும் we are still expecting, இன்னும் நிறைய எதிர்பார்க்கணும், நிறைய சண்டை போடுங்க, நாங்கெல்லாம் பார்க்கணும். நன்றி, வணக்கம். நான் இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். gudiyathamkumaran.